நாம ஒவ்வொரு முறையும் தப்பு பண்ணும்போது என்ன நடக்குது தெரியுங்களா? தேவனுடைய இருதயத்தை உடைக்கிறோம். நிறைய நேரங்கள் நம்ம நினைக்கிறோம், நான் என்ன தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டால் கர்த்தர் மன்னிக்கிறார், நம்ம உண்மையா மனம் திரும்பினால் கர்த்தர் மன்னிக்கிறார். ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, நாம தவறு பண்ணும் நேரம் எல்லாம் கர்த்தருடைய இருதயத்தை வேதனைப்படுத்துகிறோம். அதனாலதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லும் பொழுது 139ஆம் சங்கீதம் 24 சொல்லுவார், உமக்கு வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில். உங்க கண்கள் தடுமாறும் பொழுது கர்த்தர் இருதயம் வேதனைப்படுங்க. உங்க வாயில பொய்யான வார்த்தை வரும் பொழுது கர்த்தர் இருதயம் வேதனைப்படும், உடையும். உங்க வாயிலிருந்து தவறான வார்த்தைகள் வரும் பொழுது, உங்க ஜென்ம சுவாபம் வெளிப்படும் பொழுது, பாவ இச்சை வெளிப்படும் பொழுது, நாம் ஒவ்வொரு முறையும் கர்த்தருடைய இருதயத்தை உடைக்கிறோம். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? இதை விட எபிரேயர் 6 அதிகாரம் நீங்க 6 வசனம் அந்த 4, 5, 6 வாசித்தீங்கன்னா, சத்தியத்தை அறிந்து ரட்சிக்கப்பட்டு பரம ஈவையெல்லாம் ருசி பார்த்து சத்தியத்தெல்லாம் ஒரு மனுஷன் அறிந்த பின்பு கர்த்தரை திரும்ப மறுதளிச்சா அவன் என்ன பண்றானா, இயேசுவை திரும்ப அவனே சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட நாம தப்பு பண்ணும்போது நாம் என்ன செய்யறோமா, இயேசுவை நாம சிலுவையில் அறையிறோம். எப்படி அறையிறோங்கிறத நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. இயேசு எப்படி சிலுவையில் அறையப்பட்டார்? தவறாய் குற்றஞ்சாட்டப்பட்டார், காரி துப்பப்பட்டாரு, அடிக்கப்பட்டார், உடலெல்லாம் அந்த சாட்டையால கசையடியெல்லாம் அடிக்கப்பட்டு உடல் பீறி போனது, முள்முடி சூட்டப்பட்டார், கை காலில் ஆணிகள் அடிக்கப்பட்டுச்சு. அந்த எருசலேம் வீதியில அவர் கொடூரமாய் நடத்தப்பட்டார். அந்த கொல்கொதா மலையில ஆணிகள் அடிக்கப்பட்டு அவர் சிலுவையில தொங்கினார், ஈட்டி எடுத்து விழாவை குத்தினார். இது எல்லாமே ஒரு ஒட்டுமொத்த ரோம போர் கூட்டம் செய்து என்ன செய்தது? அது நிறைய பேர் சேர்ந்து இயேசுல அறைஞ்சாங்க. ஆனா நாம தப்பு பண்ணும் பொழுது நாம் ஒரே நபராக இயேசுவை காரி துப்பி, இயேசுவை அவமானப்படுத்தி, இயேசுவை அடிச்சு காயப்படுத்தி, இயேசுவை அந்த எருசலேம் வீதிகளில் நாமே அவரை அவமானப்படுத்தி கொண்டு சென்று நம்ம கையாலேயே ஆணி அடித்து, நம்ம கையாலேயே முள்முடி சூட்டி, நம்ம கையாலே ஈட்டி எடுத்து விழாவை என்ன செய்கிறோம்? குத்தி அவமானப்படுத்துகிறோம். நாம் இத்தனை காரியத்தை நாம் செய்கிறோமா? எப்போ? நாம் தவறு செய்யும் பொழுது, சாட்சிக்கேடான காரியம் செய்யும் பொழுது, கர்த்தர் பிரியமில்லாத செய்யும் பொழுது, அது வார்த்தையிலேயோ செய்கையிலேயோ எதுலையா இருந்தாலும் சரி. நேற்று தினத்தில் பார்த்தோம், இயேசு குற்றம் சாட்டப்படாதவர். பிசாசு எதில் குற்றம் சாட்ட பார்க்கிறான்? நம்ம வாயின் வார்த்தையிலையும் நம்முடைய செய்கையிலும். ஒருவேளை நீங்க வாயின் வார்த்தையில தடுமாறும் போது, உங்க செய்கையில தடுமாறும் பொழுது, நாமே இயேசுவை சிலுவையிலே அறைந்து அவமானப்படுத்தணும். கொஞ்சம் யோசித்து பாருங்க.
இயேசு சிலுவையில் அறையப்பட்ட அந்த படக்காட்சிகளை பார்க்கும்போது அந்த காரி துப்புறவன், அடிக்கிறவன், சாட்டையில் அடிக்க அவனை பார்த்தா நமக்கு எப்படி டென்ஷன் ஆகும் இல்ல? எரும மாடு எப்படி அடிக்குது பாரு. அந்த எரும மாடு நாம தான். நான் சொல்லுங்க எரும மாடுன்னு. 22 சங்கீத வீட்டில் போய் வாசித்து பாருங்க. பாசான் தேசத்து பலத்த எருதுகள் என்னை சூழ்ந்து கொண்டது. சங்கீதக்காரன் தீர்க்கதரிசி சொல்றாரு, அந்த போர் வீரர்களை பார்த்து எரும மாடு மாதிரி சூழ்ந்திருக்கிறான், இப்படி போட்டு அடிக்கிறான், யார் இவரு, இவன் ஏன் அடிக்கிறான் தெரியல தாவீதுக்கு. நாம பாவம் செய்யும் பொழுது நாம அதை தாங்க செய்யறோம். ஆண்டவரோட தூரம் போகிறோம், ஆண்டவரை வேதனைப்படுத்துகிறோம், அவர் இருதயத்தை உடைக்கிறோம். அல்லேலூயா. நாம் செய்யற எந்த தவறா இருக்கட்டுங்க, ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமில்லாத அந்தரங்க பாவமா இருக்கலாம், அல்லது மனுஷர்களுக்கு விரோதமா நாம் செய்கிற தவறுகளா இருக்கலாம், அல்லது சபைக்கு இடர் உண்டாக்குகிற தவறா இருக்கலாம், ஊழியங்களுக்கு எதிரான தவறுகளா இருக்கலாம். கர்த்தருக்கு விரோதமான எந்த தவறும் நாம் இயேசுவை சிலுவையில மீண்டும் அடிப்பதற்கு அடையாளம். அல்லேலூயா. ஒரு மனுஷனுக்கு விரோதமா நீங்க பேசுற வார்த்தையா இருக்கட்டும், செய்கிற காரியமா இருக்கட்டும், சபைக்கு இடர் உண்டாக்குற காரியமா இருக்கட்டும், அல்லது ஒரு ஊழியத்துக்கு நீங்க இடைஞ்சலா இருக்கிறதா இருக்கட்டும், அல்லது ஒரு புறஜாதி மனுஷனுக்கு விரோதமாக செய்கிற தீமை, வஞ்சகம், ஏமாற்றம், துரோகம், அல்லது காயப்படுத்துகிற காரியம் எல்லாவற்றையும் தேவனுடைய இருதயம் உடைக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. யாரு? ரட்சிக்கப்பட்ட ஒரு ஆண்டவருடைய பிள்ளை. கொஞ்சம் நம்மளை ஆராய்ஞ்சு பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு எதுக்கு பரிந்து பேசுறாருன்னா, ரட்சிக்கப்பட்ட பின்பும் பாவத்தினால தூரம் விலகி இருக்கிற கர்த்தருக்கு சத்துருக்களா இருக்கிற நாம மன்னிக்கப்படுவது மாத்திரமல்ல, திரும்ப யாரோட ஒப்புரவாகணும்? ஆண்டவரோடு. வாசித்து பாருங்க, 2 கொரிந்தியர் 5:20 வாசிங்க.
ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து
ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாபதிகளாயிருந்து
தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறோம்.
பவுல் சொல்றாரு, யாரோட ஒப்புரவாகணுமா? தேவனோடு. அப்ப முதல்ல தேவனோடு என்ன செய்யணும்? நாம ஒப்புரவு. யாருக்கு விரோதமாய் செய்த காரியமா இருக்கட்டும், ஒருவேளை யாருக்குமே தெரியாத அந்தரங்க பாவமா இருக்கட்டும், வெளியில தான் பார்த்து பாஸ்டர் நான் பரிசுத்தவான், நல்ல ஜெபிக்கிற பிள்ளை, நானுடைய பிள்ளை, வெளியே பார்க்கறவங்க நல்ல சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஆனா என் அந்தரங்கத்தில் அநேக பாவம். நான் சபைக்குள்ளதான் நல்ல சர்டிபிகேட், என் வீட்டுக்குள்ள நல்ல சாட்சி எனக்கு இல்லை. எனக்கு வீட்டுக்குள்ளதான் நல்ல சாட்சி, வேலை செய்யற இடத்துல தெருவுல நல்ல சாட்சி இல்லை. ஒருவேளை நாம எந்த சூழ்நிலையில கர்த்தரை வேதனைப்படுத்தியிருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, தேவனோட ஒப்புரவாகு. எப்படி ஒப்புரவாகணும்? கர்த்தர் சமூகத்துல அழுது புலம்பி, ஆண்டவரே நான் இவ்வளோ சத்தியம் தெரிந்தும் இந்த காரியத்தை நான் துணிகரமா செய்துட்டேன். அறிந்து செய்திருந்தாலும் அறியாம செய்திருந்தாலும் தேவ சமூகத்துல மனம் திரும்பி தேவனோடு ஒப்புரவாக வேண்டும். அல்லேலூயா.